Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி பத்து ரூபாய் தொண்ணூறு பைசா. ஒரு கிராமுக்கு பத்து பைசா வந்து குறைஞ்சிருக்குங்க. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி தொள்ளாயிரம். ஒரு கிலோவுக்கு நூறுரூபா குறைஞ்சிருக்கு. எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூற்றி பத்து. ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு, சாரி கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எண்பது. ஒரு சவரனுக்கு முந்நூற்றி இருபது ரூபாய் கூடியிருக்கு. Twenty four carat gold price ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி எட்டு. ஒரு கிராமுக்கு ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் எழுபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு. ஒரு சவரனுக்கு நானூற்றி நாற்பது ரூபாய் கூடியிருக்கு. Twenty two carat gold price ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஒரு ஒரு கிராமுக்கு ஐம்பது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ஒரு சவரனுக்கு நானூறுரூபா வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி ஒரே நாளில் கூடியிருக்குங்க.